ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். இயற்கையை ரசித்து இயல்பாக பழகக்கூடிய கடகராசி பக்த கொடிகளே, கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ராசிநாதன் சந்திர பகவான். ஆகையினால் இயற்கையை ரசிக்கக்கூடிய ஆர்வம் மிக்கவர்கள், பிறரிடத்திலே இயல்பாக பழகக்கூடிய தன்மை உடையவர்கள். சில பக்த கொடிகளுக்கு கையெழுத்து அழகா இருக்கும். தாய்மார்கள் கோலம் போடும்போது அழகாக கோலம் போடக்கூடிய ஒரு கலையை பெற்றிருப்பீர்கள். கலைகளை ரசிக்கக்கூடியவர்கள், இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், மலை சிகரங்களை ரசிக்கக்கூடியவர்கள். கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆழ் மனதிலே இவ்வளவு உயரிய கலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இருந்தாலும் கடக ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடந்த காலத்துல கடந்து வந்த பாதை மிகவும் கடினமான பாதை, கரடுமுரடான பாதை, பலவிதமான சிரமங்களை தாண்டி வந்த பாதை.
நமக்கு மாற்றங்கள் ஏற்படுமா என்று எதிர்நோக்கி காத்து கடந்த காலத்தை மிகவும் பொறுமையாகவும் திறமையாகவும் கடந்து வந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, இந்த குரோதி ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். கடகராசி சார்ந்த பக்த கொடிகள், தசமஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கின்றாரே, அட்டமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றாரே என்று பல வகைகளில் ஜோதிட ஆர்வலர்கள் கவலையை தாண்டி ஒரு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த தமிழ் புத்தாண்டு. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்க போறது. கடந்த காலத்துல இருந்த சிரமங்கள் நீங்க போறது, கஷ்டங்கள் நீங்க போறது, கவலைகள் நீங்க போறது. இதற்கு ஜோதிட ஆர்வலர்கள் சில ஆதாரங்களை எதிர்பார்ப்பீர்கள். உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் பிரவேசிக்கின்றார். இந்த தமிழ் புத்தாண்டுல துவக்கத்தில் குரு பகவான் தசமஸ்தானத்தில் சஞ்சரிச்சாலும் 1/5/2024க்கு பிறகு லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். குரு பகவான் உங்களது ராசிக்கு சஷ்டம பாக்யாதிபதி. உங்களது ராசிக்கு 6, 9க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலங்கள் பெருகப் போறது. கடந்த காலத்துல பலவிதமான இருள் பாதையில் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி கடந்து வந்த உங்களுக்கு அபரிமிதமான ஒளிமயமான எதிர்காலம் தோன்றி வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீங்கள் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி வரப்போறது. கடகராசி சார்ந்த பக்த கொடிகள் ஒரு பெருமூச்சோடு அப்பாடா, நல்ல வெயில்ல நடந்து வர்றவாளுக்கு ஒரு நிழல் கிடைத்தால் எப்படி இருக்கும், மிகவும் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு குடிநீர் கிடைத்தால் எப்படி இருக்கும், கடினமான வெயிலில் நடந்து வந்தவர்களுக்கு ஒரு ஏசி ரூம்ல உட்கார இடம் கிடைத்தால் எப்படி இருக்கும், ஓட்டப்பந்தயத்தில் கடினமாக ஓடினவன் வெற்றியோடு சிந்திக்கும் பொழுது அவன் மனது எவ்வாறு இருக்கும். இவ்வாறாக கடந்து வந்த பாதையில் கடினமான ஓட்டங்களை தாண்டி வந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போகின்றது. லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குரு பகவான் உங்களது வாழ்க்கையில் வசந்தத்தை கொடுக்க போகின்றார். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. LKG முதல் PhD வரை நீங்க எந்த விதமான படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெருக போறது. இளைஞர்களுக்கு நம்ம இடத்துல நல்ல படிப்பு இருக்கு, நான் உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், நமக்கு நல்ல வேலை கிடைக்குமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போறது. அரசு சார்ந்த போட்டித் தேர்வுகள், எத்தனை தேர்வுகள் எழுதியிருக்கேன் தெரியுமா? எத்தனை பேருக்கு நான் சொல்லி கொடுத்தவர்கள்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த கிரகங்களும் ஜோதிடமும் உண்மை அப்படிங்கிறத நான் கடந்த காலத்துல உணர்ந்துட்டேன். இப்ப தமிழ் புத்தாண்டு எப்ப வர்றது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். லாபஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் வந்தோன்னு எனக்கு நல்ல காலம் கிடைக்கும்னு எதிர்நோக்கின்னு இருக்கேன் அப்படின்னு பல ஜோதிட ஆர்வலர்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களது எண்ணங்கள், உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா இந்த கடகராசியை சார்ந்த பக்த கொடிகள், அதிலும் ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், இந்த கல்யாணத்துக்கு அவ பெற்றோர்கள் படக்கூடிய பாடு, கவலைப்படாதீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டு திருமணம் நிச்சயிக்கப்படும். ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் நல்ல இடத்துல உங்களுக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு உங்களது இல்லற வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி பெருகக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு கொடுக்க போறது. சில டவுட் ஏற்படுறது. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரே, கல்யாணம் பண்ணலாமா? உங்க ஜனன கால ஜாதகத்தை பாருங்கோ, தசா காலங்களை பாருங்கோ. நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கிறத மட்டும் காரணமா வச்சுட்டு நீங்க ரிஜெக்ட் பண்ண வேண்டாம். உங்க ஜனனகால ஜாதகத்தில் அனுகூலமான தசாபக்திகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பாக்யஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். மூன்றாவது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அனுகூலமான கிரக அமைப்பை குரு பகவானும் கேது பகவானும் கொடுக்கிறார். இந்த கேது பகவான் முயற்சி ஸ்தானத்துல இருக்கும் பொழுது ஆன்மீக ரீதியான முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு போகணும், சில பேர் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருப்பாங்க, ஒரு என்ட்ரி கூட போடலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப பாஸ்போர்ட்ல என்ட்ரி போடுவீங்க. ஒரு டூரிஸ்ட் விசாவாவது வாங்கி வெளிநாடு போயிட்டு வருவோம் அப்படிங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. குரு பகவானுடைய பார்வையானது உங்களது ராசிக்கு முயற்சி ஸ்தானத்துல பதிகிறது. மூன்றாவது ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. சப்தமஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதிகின்றது. மூன்றாவது ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதியும் பொழுது உங்களது தொடர் முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் ரீதியாக இருந்த கருத்து வேறுபாடுகள் பாசமாக மலரும்.
சகோதர சகோதரிகள் ரீதியாக வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதியறதுல அவ்வளவு சிறப்பு காணப்படுறது. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் பார்வை பதியும் பொழுது குழந்தைகள் ரீதியான சுப செய்திகள், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாதவர்கள் பிரஸ்னம் மூலமாக குலதெய்வத்தை கண்டு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். பிரஸ்னம் மூலம் குலதெய்வத்தை கண்டு அதனுடைய அனுகிரகத்தை நீங்கள் பிரத்யட்சமாக பெறக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமையப்போறது. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் கூட இந்த ஜாயிண்ட் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 4 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அமர்ந்து படிப்பார்கள். பாட சம்பந்தம் மட்டும் பேசணும். செல்போனை ஆளுக்கு ஒன்று வச்சுண்டு நான் இதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு இருக்கக்கூடாது. முழுமையான ஆத்மார்த்தமாக மாணவர்கள் கூட்டாக சேர்ந்து பயிலும் பொழுது அறிவு பரிமாற்றம் ஏற்படும். ஒருத்தர் கேள்வி கேட்டு ஒருத்தர் பதில் சொல்றது. ஆனால் நான் ஜாயிண்ட் ஸ்டடீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. அட்டமஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார். இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல மாணவர்களை பெற்றோர்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. அட்டமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கும் பொழுது விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் பத்திரப்படுத்த வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கும் பொழுது பயணத்தில் முழு கவனத்தை சிந்திக்க வேண்டும். சில சமயங்கள்ல சில தகவல்கள் காணப்படுறது. எழுத்தாப்புல ஒரு நடைமுறை சம்பவம். ஒரு பொது இடத்துல வரும்போது ஒரு வயதானவர் எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னு அப்படி கேட்கிறார். இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அந்த உதவியில இருக்கு. அந்த நேரம் பார்த்து உங்களுடைய உடைமைகளை தட்டுறா. இந்த சைக்காலஜி என்று சொல்லக்கூடிய மனோ தத்துவம் ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் தேச வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடிய ஒரு அருமையான தகவல்கள் எல்லாம் இன்னைக்கு தவறான முறையில பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு அந்த சைக்காலஜிக்கல் வியூவை திருடர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அதனால இந்த அஷ்டமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிக்கும் பொழுது விலை உயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்த வேண்டும். இப்ப நீங்க ஒரு விலை உயர்ந்த பொருளை எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா உங்க கான்சன்ட்ரேஷன் முழுக்க அதுலேயே இருக்கணும். தேவையில்லாத இடங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது.
ஆகையினாலே பொதுவாகவே இந்த குரோதி ஆண்டுல பொது பலன் ரீதியாக திருடர்களுடைய கைவரிசைகள் கூடுதலாக காணப்படும் என்பதை நாம் வெண்பாவில் பார்க்க முடிகின்றது. அதிலும் அனைத்து பக்த கோடிகளுமே திருட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்தி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை இருந்தாலும் கடகராசியை சார்ந்த பக்த கோடிகள் கூடுதல் கவனம் தேவை, கூடுதல் எச்சரிக்கை தேவை என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சத்தான உணவுகள், சிறுதானிய உணவுகள், சத்தான கீரை வகைகள், சத்தான பழ வகைகள் இவைகளுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாய விரயம் என்ற ஒரு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வகைகள்ல கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் 5, விரயம் 11. அப்ப ஆதாயம் 5 விரயம் 11 என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது ஆதாயத்தை விட விரயம் கூடுதலாக காணப்படுவதால் செலவு செய்யும் பொழுது பொறுமை நிதானம் தேவை. இந்த ஆதாயம் விரயம் என்பதை நாம் எந்த விதத்தில் சிந்திக்க வேண்டும் என்பதற்கு அனைத்து விஷயங்களுக்குமே நீங்க ஒரு பொருள் வாங்கக்கூடிய வரவு செலவாக இருந்தாலும் சரி, சுக துக்கங்களாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, மொத்தத்துல கடகராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல ஆதாயம் 5 விரயம் 11. அப்ப ஆதாயத்தை விட விரயமானது கூடுதலாக காணப்படும் பொழுது நீங்க கூடுதல் எச்சரிக்கை தேவை, கூடுதல் சிக்கனம் தேவை. இவைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது, திங்கட்கிழமை காலை 6 முதல் 7 மணி வரை சந்திர பகவான் ஹோரையில் தீபம் ஏற்றி வழிபடுவது, சந்திர பகவான் சன்னதியில் வழிபடுவது, திங்கட்கிழமையில் வெள்ளை உணவு அரிசி உணவுகளை தான தர்மங்கள் செய்வது, ஆலயங்களுக்கு அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுப்பது, இவைகளெல்லாம் அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.